வணக்கம் அமரர் கல்கி அவர்களின் பார்த்திபன் கனவு இரண்டாம் பாகம் அதில் அத்தியாயம் ஐந்து சஞ்சீவி தன்னை பின்தொடர்ந்து இரண்டு பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறியாத பொன்னன் அரண்மனை தோட்டத்திற்குள் உற்சாகத்துடன் கொண்டிருந்தான் இடையிடையே அவன் வள்ளி அதோ அந்த மரத்தடியில்தான் மகாராஜாவும் மகாராணியும் சாயங்கால வேளையிலே உட்காருவது வழக்கம் அதோ பார்த்தாயா அந்த மூலையில் ஒரு தாமரை குளம் இருக்கிறது அதில்தான் முதன் முதலில் இளவரசர் நீந்த கற்றுக்கொண்டார் என்று இவ்விதம் சொல்லிக்கொண்டே போனான் வள்ளி ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் மெதுவாக பேசு என்று எச்சரித்து கொண்டு வந்தாள் இவர்களுடைய பேச்சு குரலை கேட்டு மரங்களின் மீது உறங்கிக் கொண்டிருந்த பட்சைகள் சில விழித்து சிறகுகளை அடித்துக் கொண்டன அப்போது பொன்னன் கையை தட்டி ஓசைப்படுத்தியதுடன் ஷ் என்று சத்தமிட்டான் ஆமாம் உன்னுடைய தைரியமெல்லாம் பாதி ராத்திரியில் தூங்குகிற பட்சிகளிடம்தான் எதிரியின் கையில் கத்தியை கண்டால் உடனே விழுந்திடித்து ஓடிவிடுவாய் என்று வள்ளி சொன்ன பிறகு பொன்னன் சற்று வாயை மூடினான் அரண்மனையின் பின்புறத்தை அவர்கள் அடைந்ததும் பொன்னன் வள்ளி உள்ளே போயெல்லாம் பார்க்கலாமா அல்லது வந்த காரியத்தை பார்த்து கொண்டு திரும்புவோமா என்று கேட்டான் விளக்கில் எண்ணெய் கூட ஆகிவிட்டது சீக்கிரம் வந்த காரியத்தை பார்க்கலாம் கோவில் எந்த பக்கம் இருக்கிறது என்று வள்ளி கேட்டாள் அப்படியானால் இங்கே வா என்று பொன்னன் கிழக்கு பக்கமாக அவளை அழைத்து சென்றான் பார்த்திப மகாராஜாவின் காலத்தில் ஒரு முறை நாம் அரண்மனை கோவிலை பார்த்திருக்கிறோம் அந்த அழகிய சிறு கோவிலானது அரண்மனையை சேர்ந்தாற் போல பாகத்தில் அமைந்திருந்தது அதற்குள் பிரவேசிப்பதற்கு மூன்று வழிகள் இருந்தன அரண்மனைக்குள்ளே இருந்து நேராக கோவிலுக்குள் வரலாம் இதுதான் பிரதான வாசல் பின்புறத்து தோட்டத்திலிருந்து பிரவேசிப்பதற்கு ஒரு வாசல் இருந்தது அபிஷேகத்திற்கு காவேரி நீரும் அலங்காரத்திற்கு புஷ்பமும் கொண்டு வருவதற்காக இந்த வாசல் ஏற்பட்டது இவற்றை தவிர அர்ச்சகர் வெளியில் இருந்து நேரே வருவதற்காக கிழக்கு மதிலில் சிறு வாசல் இருந்தது இவற்றுள் தோட்டத்திலிருந்து பிரவேசிப்பதற்குரிய வாசலை பொன்னன் அடைந்து கதவின் பூட்டை திறந்து கொண்டு உள்ளே சென்றான் அவனுடன் வள்ளியும் போனாள் மங்கிய அகல் விளக்கின் வெளிச்சத்தில் அங்கிருந்த விக்கிரகங்களின் காட்சியைக் கண்டு இருவரும் சிறிது நேரம் பிரமித்து நின்றார்கள் நெடுங்காலமாக பூசை முதலியவை ஒன்றும் இல்லாமல் இருந்தும் அந்த தெய்வீக சிலைகளின் ஜீவகலை சிறிதும் குறையவில்லை முதலில் திகைப்பு நீங்கியவனான பொன்னன் வள்ளி நிற்க நேரமில்லை என்று சொல்லி மகாவிஷ்ணு விக்கிரகத்தின் சமீபம் சென்று விஷ்ணு விஷ்ணுபாதத்தின் இருந்த அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய நீள வாட்டான மரப்பெட்டியை எடுத்துக்கொண்டான் சோழ சோழகுலத்தின் விலையில்லா பொக்கிஷம் இந்த பெட்டிக்குள் இருக்கிறது வள்ளி நல்ல வேளை இது அந்த நரசிம்ம சக்கரவர்த்தியின் கண்ணில் படவில்லை பட்டிருந்தால் இதற்குள் காஞ்சிக்கு கட்டாயம் போயிருக்கும் என்று சொல்லிக்கொண்டே கோவிலில் இருந்து வெளியேறினான் அவனை பின்தொடர்ந்து வெளியே வந்த வள்ளி ஐயோ அணிந்து விட்டதே என்றாள் நல்ல வேளை காரியமான பிறகு அணைந்தது போனால் போகட்டும் இப்போது எப்படி போகலாம் தோட்டத்தின் வழியாக இருட்டில் போவது கஷ்டம் கிழக்கு மதில் வாசல் வழியாக வேணுமானால் போய்விடலாமா வா கதவு திறக்கிறதா பார்ப்போம் என்று சொல்லி பொன்னன் தோட்டத்தின் கிழக்கு மதிலை நோக்கி விரைந்து சென்றான் அங்கிருந்து வாசற்படி அருகில் இருவரும் போனதும் மதிலுக்கு வெளியில் பேச்சு குரலை கேட்டு திடுக்கிட்டார்கள் பின்வரும் சம்பாஷணை அவர்கள் காதில் லேசாக விழுந்தது மாரப்ப பூபதியின் பேச்சை நம்பியா இந்த கத்தியை உருவிக்கொண்டு நிற்கிறாய் அரண்மனையிலாவது திருடன் நுழைவதாவது திருடன் நுழைகிறதை கண்ணாலே பார்த்தேன் என்று மாரப்ப பூபதி சொல்லும்போது எப்படி அதை நம்பாமல் இருப்பது தப்பிப்போவதற்கு இதுதான் வழியா வேறு வழி இல்லையா திருடன் அரண்மனை வாசல் வழியாக துணிந்து கிளம்ப மாட்டான் இந்த வாசலுக்கு வராவிட்டால் தோட்டத்தின் வழியாக காவிரியில் போய் இறங்க வேண்டியதுதான் அதற்குள்ளாக அதோ பார் என்ன அங்கே ஏக தீவர்த்தி வெளிச்சமாக தெரிகிறதே மாரப்ப பூபதி ஆட்களை திரட்டி கொண்டு வருகிறார் இந்த பேச்சை கேட்டதும் பொன்னனுக்கு உடம்பு வெலவெலத்து போய்விட்டது ஒரு கணி நேரத்தில் அவனுடைய உள்ளம் என்னவெல்லாமோ கற்பனை செய்துவிட்டது தன்னை பெட்டியுடன் மாரப்ப பூபதி கைப்பிடியாக பிடித்து சக்கரவர்த்தியின் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவது போலவும் சக்கரவர்த்தி தன்னை பார்த்து வேகு யோக்கியன் போல் நடித்தாயே திருடனானி என்று கேட்பது போலவும் அவனுடைய மனக்கண் முன் தோன்றியது உடனே வள்ளியையும் ஒரு கையினால் பற்றி இழுத்துக்கொண்டு தோட்டத்தில் புகுந்து வடதிசையை நோக்கி ஓடினான் மரங்களில் முட்டிக்கொண்டும் செடி கொடிகளின் மேல் விழுந்தும் அவர்கள் விரைந்து சென்று கடைசியில் தோட்டத்தின் கொல்லைப்புற மதிர்ச்சுவரை அடைந்தார்கள் கதவரியில் சிறிது நின்று ஏதாவது வெளியில் சத்தம் கேட்கிறதா என்று முற்று கேட்டார்கள் சத்தம் ஒன்றுமில்லை மெதுவாக கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தார்கள் அவசரமாக காவிரியில் இறங்கி பார்க்கும்போது அங்கே அவர்கள் கட்டிவிட்டு போயிருந்த படகை காணோம் பொன்னனுக்கும் வள்ளிக்கும் ஒரு கணம் மூச்சே நின்றுவிட்டது தூரத்தில் தீவர்த்திகளின் வெளிச்சம் தெரிந்தது ஆட்கள் ஓடிவரும் ஆரவாரமும் கேட்டது இன்னது செய்வதென்று தெரியாமல் சிறிது திகைத்து நின்ற பிறகு வள்ளி படகு ஒருவேளை ஆற்றோடு மிதந்து போய் கிழக்கே எங்கேயாவது இருக்கும் வா பார்க்கலாம் என்றாள் இருவரும் நதிக்கரையோடு கிழக்கு நோக்கி ஓடினார்கள் அரண்மனை மதிலுக்கு பக்கத்தில் தெற்கே இருந்து வந்த சாலை வழியாக தீவர்த்திகளுடன் ஒரு கும்பல் வருவது தெரிந்தது அது ஓடுகிறார்கள் என்ற சத்தமும் கேட்டது பொன்னனும் வள்ளியும் இன்னும் விரைவாக ஓடினார்கள் கொஞ்ச தூரம் போனதும் ஒரு மரத்தின் வேரில் தங்களுடைய படகு இழுத்து கட்டப்பட்டிருப்பதை பார்த்து அவர்களுக்கு பரம ஆச்சரியமாக போய்விட்டது ஆனால் ஆச்சரியப்பட்டு கொண்டு நிற்பதற்கு அதுவா தருணம் அதற்குள் தீவர்த்திகளுடன் வந்த கும்பலும் காவேரி கரையை நெருங்கிவிட்டது ஐயோ அவர்களிடம் பெட்டியுடன் சிக்கிக்கொள்ளப் போகிறோமே என்று பொன்னன் பதை பதைத்தான் அதே சமயத்தில் படகு கட்டியிருந்த மரத்துக்கு பின்னாலிருந்து ஒரு உருவம் வெளிவந்தது அது சிவனடியாருடைய உருவம் என்பதை அறிந்ததும் வள்ளி சுவாமி நீங்களா என்று ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் பொங்க கூச்சலிட்டாள் என்று அடக்கினார் சிவனடியார் பொண்ணா இது பேசிக் கொண்டிருக்கும் சமயம் இல்லை பெட்டியை இப்படி கொடு நான் காப்பாற்றி உன்னிடம் ஒப்புவிக்கிறேன் இல்லாவிட்டால் அகப்பட்டுக் கொள்வாய் என்றார் கொடு கொடு என்று வள்ளி பொன்னனை தூண்டினாள் பொன்னன் சிவனடியாரிடம் பெட்டியை தயக்கத்துடன் தூக்கி கொடுத்தான் சிவனடியார் வள்ளி நீ ஒரு சமயம் மாறப்பண்ணிடமிருந்து என்னை தப்புவித்தாய் அதற்கு பிரதியாக இன்று உங்களை அதே மாறப்பண்ணிடமிருந்து தப்புவிக்கிறேன் என்றார் அடுத்த நிமிஷம் சிவனடியாரை காணோம் மர நிழலில் மறைந்து மாயமாய் போய்விட்டார் பொன்னன் படகை அவசரமாக அவிழ்த்துவிட்டு வள்ளியை அதில் ஏற்றி தானும் ஏறிக்கொண்டான் அதே சமயத்தில் மாரப்பனும் அவனுடைய ஆட்களும் காவேரி கரையை அடைந்து படங்க இருந்த இடத்தை நோக்கி விரைந்து ஓடிவரத் தொடங்கினார்கள் இதோடு இந்த தியாயம் முடிவுற்றது